இந்த குரு பெயர்ச்சினால் குரு உச்சஸ்தானத்தில் கடகராசிக்கு வருவதனால் அங்க நம்மளுக்கு பிறப்பும் வந்து குருவுடைய இதுல தான் வருது. சூரியன் வந்து குருவுடைய இடத்துல தான் உட்கார்ந்துருக்காரு, தனுசுல தான். அதனால இந்த ஒன்பது நாளும் நம்மளுக்கு வந்து பயங்கரமா ஆக்டிவேட் ஆகுறதுனால, ஆனா முருகருடைய ப ரொம்ப சஷ்டினாலும் சரி, எத்தனை நாள் முருகரை பத்தி யார் எந்த வீடியோ போட்டாலும் ஹைலைட்டா போச்சு, அவ்வளோ வலிமை. அப்புறம் முருகருடைய மாநாடுகள் எல்லாமே நடந்தது. அதே போலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை கூட்டி பார்த்தால் சேஃபான வருடம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒரு ரொம்ப கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற மாதிரி ஒரு வருடம். நிறைய தலக்கணம் பிடித்த தலைவர்கள்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K at just forty-nine lakhs. Call seven seven one seven two seven three seven four seven.
Manjula Ramesh பத்து வருடங்களுக்கும் மேலாக பக்தி பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் எட்டு நாட்கள் கதிர்காமம், மூன்று சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைய பதிவுகளை நேருக்காக நல்ல நல்ல விஷயங்களா கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கும் போது நிறைய பேருக்கு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உலகளாவிய ஜோதிடம் அப்படின்றது இந்த வருடம் இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி அழிவு இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நடக்கவும் செஞ்சுது. இந்த ஏர் கிராஷ் ஆகிறது, மழை வந்து அதிகமாக இருக்கிறது, தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. இப்போ அடுத்து இப்படின்றக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்க போகுது. இந்த வருடமாவது, அதாவது அடுத்த வருடமாவது உலகளாவிய ஜோதிடம் எந்த நிலைமையில இருக்கு, ஏதாவது பாதிப்புகளை உண்டாக்குமா?
உலக இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டி எழுத்து பாருங்களேன். கூட்டி பார்த்தீங்கன்னா ஒம்போதுன்னு வரும். இந்த ஒம்பது கூட்டி பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய காரகத்துவம். அதனால நிறைய ஆக்சிடெண்ட்டு, மண் தத்துவத்துக்குள்ளேயே அழிவுகள் இதெல்லாமே அதிகமாக ஏற்பட்டது. நிறைய சண்டை சச்சரவுகள் எல்லாமே உருவானது. ஆசைகளுக்காக நிறைய பிரச்சனைகள் உருவானது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கும் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி முருகனுடைய முழு அனுக்கிரகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு நடந்தது. முருகனுடைய செவ்வாய்ங்கனாலே முருகர். ஆனால் முருகருடைய ப ரொம்ப சஷ்டினாலும் சரி, எத்தனாலும் முருகரை பற்றி யார் எந்த வீடியோ போட்டாலும் ஹைலைட்டாக போச்சு, அவ்வளோ வலிமை. அப்புறம் முருகருடைய மாநாடுகள் எல்லாமே நடந்தது. அதே போல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை கூட்டி பார்த்தால் பத்துன்னு வரும். பத்துன்னு வந்தால் சூரியனுடைய காரகத்துவம் வரும். சூரியன் பத்துங்கிறது சிம்ம ராசியை குறிக்கும் இடமாக இருக்கும். சிம்ம ராசிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கிரீடம் தலையில் வைப்பது போல் அந்த சிம்பிள் சிங்கம் அப்படிங்கிற மாதிரி. சிங்கம்னா ராஜா. அப்போ ராஜா பொறுப்பேற்றல் அப்படிங்கிறது ஒரு பொறுப்பேற்ற அரசாங்க பொறுப்பேற்றல் இங்கே நடக்குது. பதவி உயர்வுகள் இதெல்லாமே இந்த இப்போ நம்ம அமைச்சரவை மாற்றங்கள் எல்லாமே இங்கே நடக்கக்கூடியதாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள செயல்கள் நடக்குது. அதே சமயம் அது வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம் வாங்கியிருக்கிறதுனால பெண்களுக்கான எதிரான சில விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது இருக்கும். பெண் புரட்சி ஒன்று நடக்கும் அப்படிங்கிறதும் இருக்குது. அதே சமயம் சூரியன் வந்து இந்த இடத்த பெற்றாலும் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய சாரம் வாங்கியிருக்கும்.
ம்.
அதாவது சந்திரன் கிருத்திகை நட்சத்திரம் பெற்ற மாதிரி அது பிறக்கும் நேரத்தில் அப்பங்கும்போது இங்கே அர்த்தநாரீஸ்வர யோகம் வந்து இங்கே ஆக்டிவேட் ஆகுது. பெண் ஒருத்தி வந்து ரொம்ப தலைமை போல்டாக ஸ்ட்ராங்காக ஒரு பெண் வெளியே வர்றதுக்குள்ளே தோற்றம் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்திங்கன்னா புதிய ஒரு மருந்து, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கான புதிய மருத்துவ மருந்துகளை சாதனைகள் புரிந்தது. ரொம்ப விசேஷமாக கின்னஸ் சாதனை புரியாத அளவுக்கு ஒரு விசேஷமான மருத்துவ உலகில் ஒரு மாற்றம் இருக்க போகுது அப்படிங்கிறதும் இருக்குது.
ம்.
அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் சித்த ஞானிகள் சித்தர்களுடைய மகத்துவம் பெருக போகுது அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி ரகசியங்கள், அதாவது மாந்திரிக தாந்திரிக தன்மையில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மலர்ச்சி, மறுமலர்ச்சிம்பாங்க, அது உருவாகக்கூடியதாக இருக்குது. அதனால இந்த இந்த வருடம் ரொம்ப விசேஷமான அழிவுகளின் துவக்கம்ங்கிறதே எனக்கு தெரியலை. இந்த வருடம் அழிவுகள் இல்லாத வருடமாக தான் எனக்கு தோன்றியது. நல்ல ஆளும் தன்மை இருக்குது, ஆளும் திறன் அதிகமாக இருக்க உள்ள வருடமாக இருக்குது. இங்கே என்னன்னா ஆண் பெண் பணம் சார்ந்த விஷயம் இதுதான் இங்கே போட்டியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும்.
ம். நிச்சயமா. இந்த மழைக்காலங்கள்ல இந்த மாதிரியான ஆக்சிடென்ட் விஷயங்கள் இதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிக பாதிப்பு கொடுக்குமா?
அதெல்லாம் குறையுது. இங்கே வந்து வெப்பத்தின் அளவு கூடும். ஏன்னா சூரியங்கிறது நம்ம வெப்பத்தினுடைய அளவு. ஆனால் வெப்பத்தின் அளவு கூடும், ரகசியங்கள் புலப்படும் அப்படிங்கிறது ஏதோ ஒரு மர்மமான விஷயங்கள் ஒன்று வந்து நம்மளுக்கு வெளியே வர கொண்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அது அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அதனால் எனக்குன்னா புதிய மறுமலர்ச்சியான ஒரு மெடிக்கல் இதில் வந்து ஒரு புதிய ஒரு சாதனை ஒன்று உருவாக போகுது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் இன்னொன்று வந்து ராக்கெட்டு அந்த இதெல்லாம் நம்ம ஏவுகணைகள் இதெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த இந்த வருடம் இருக்கும்.
ம். ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் குரு பெயர்ச்சியும் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சொல்றாங்க. இந்த குரு குரு பெயர்ச்சி பலன்கள் எந்த மாதிரி இருக்கும்?
இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து ஒரு தாய்மை, நிறைய குழந்தைங்கள் குழந்தை பேர்கள் நிறைய கிடைக்கும். கல்வியில் சிறந்தவர்களாக விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நிறைய படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய பயணங்கள் நிறைய இருக்குது. அதே சமயம் படிப்பில் முன்னேற்றமான பாதைகள் நிறைய உருவாக்கக்கூடியது இருக்குது. ஆன்மீகத்தன்மை, ஆன்மீகத்தில் சிறந்த ஒரு வழிகாட்டி உருவாக்க போகிறாங்க. கோயில்கள் புறணமைப்புகள் நிறைய நடக்கும். அதே மாதிரி கோயில்கள் நிர்வாகத்தன்மையில் மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இது வந்து இந்த குரு பெயர்ச்சினால் குரு உச்சஸ்தானத்தில் கடகராசிக்கு வருவதனால் அங்கே நம்மளுக்கு பிறப்பும் வந்து குருவுடைய இதில் தான் வருது. சூரியன் வந்து குருவுடைய இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார், தனுசில் தான். அதனால் இந்த ஒம்பது நாளும் நம்மளுக்கு வந்து பயங்கரமாக ஆக்டிவேட் ஆகிறதுனால நம்மளுக்கு வந்து கடமைகள் நிறைய, கோயிலுக்கு அர்ப்பணிப்புகள் நிறைய இருக்கும். நிறைய பேர் வந்து சொத்து சுகங்களை எழுதி வைக்கக்கூடிய தன்மையும் இருக்குது.
ம்.
கோயில் சொத்து, கோயிலுக்காக தன் சொத்தை எழுதி வைக்கிறேன் அந்த மாதிரி தன்மை கூட இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம். நிச்சயமா. நாம இப்போ வந்து இங்க உட்கார்ந்து நம்ம நிம்மதியா பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, எல்லையில இருக்கக்கூடிய பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஒரு சில இடங்கள்ல வார் நடந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலைகள்லாம் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது இதற்கான வாய்ப்புகள் இருக்கா? வார் நடக்குமா? இல்ல பதட்டமான சூழ்நிலைகள் இருக்குமா? இறப்புகளுடைய எண்ணிக்கை ஏதாவது கம்மியாகுமா? இல்ல கூடுமா? அந்த அந்த இது ஏதாவது இருக்கா?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வார் அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. வானியல் விஷயத்தில் ஒரு ஒரு மாற்றம் கொடுக்குற விஷயங்கள் இருக்குது வளைஞ்சு. அதாவது சேஃபான வருடம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒரு ரொம்ப கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி ஒரு வருடம். நிறைய தலக்கணம் பிடித்த தலைவர்கள் உருவாகுவார்கள்.
ம்.
இங்கே வந்து வந்து என்னன்னா ரொம்ப எனக்கு எல்லாம் தெரியுங்கிற நிறைய பேச்சு அதுதான் நிறைய உருவாக்கமாக இருக்கும் ஒழிஞ்சு, மற்றபடி இந்த போராட்டம் சண்டைகள் இது வந்து கிடையாது. அரசாங்க கட் கெடுபிடிக்குள் மாற்றிக்கொள்வது போல் ஒரு ஒரு வருடம்.
ம்.
அரசாங்கத்தினுடைய ஒரு இதுக்குள்ள வந்து சின்ன ஒரு இதுனா கூட அரசாங்கம் வந்து பயங்கரமாக உள்ளுக்கு தலையிட்டு அதுக்கு மா மாற்றுதல் கொடுக்குற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அரசாங்கத்தினுடைய இது வந்து ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது, ஒரு சுதந்திரம் வந்து பறிக்கப்பட போவது போல் ஒரு கட்டுப்பாடுகள், நெருக்கமான இறுக்கமான கட்டுப்பாடுகள் அதிகமாக உருவாக போகுது அப்படிங்கிறது.
ம்.
எல்லாரும் கண்ட்ரோல், ஒரு சுய கட்டுப்பாடு அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல்குள்ளே தான் மாறுற மாதிரி இருக்குது வழிஞ்சு. எனக்கு தெரிஞ்ச போராட்டங்கள் இதெல்லாமே கொஞ்சம் குறைவா. இங்கே வந்து நம்மளுக்கு பெண்கள் வந்து ரொம்ப போல்டாக ஸ்ட்ராங்காக வெளியில் வர்ற தன்மை அதிகமாக இருக்குது. பெண் தன்மை அதிகமாக வெளியே வர மாதிரி இருக்குது.
ம்.
ஆணுக்கு எதிராக பெண் நிற்பது போல் ஒரு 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 இதெல்லாம் பிம்பங்கள்லாம் உருவாகுது. இதுதான் அதிகம். படித்தவர்களுடைய எண்ணிக்கை கூட போகுது அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்ச்சி, படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு விழிப்புணர்ச்சிகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் நெகட்டிவான விஷயங்கள் ரொம்ப கம்மி. ஆனால் என்னென்னா நம்மளுக்கு விவசாயத்தினுடைய தன்மை குறையும் அப்படிங்கிறது இருக்குது.
ம். விவசாயத்தினுடைய தன்மை.
விவசாயத்துடைய தன்மை வந்து கொஞ்சம் நிறைய வெயில்னால விவசாயம் வந்து அவ்வளவு இதாகாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
வீரியம் இல்லாம இருக்கும்.
மாதிரி
ஓகே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லும்பொழுது உலகளாவிய ஜோதிடம் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ அதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என் வாழ்க்கை வந்து இப்படி போயிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்க பல மக்கள் இங்கே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லப்பா, இவங்களுக்கு சூப்பரா இருக்கு, இவங்களுக்கு இன்னமும் அப்படியே தான் அடி வாங்க போறாங்க, ஆனா கண்டிப்பா அவங்களுக்கு நீட்சி இருக்கு அப்படின்னா யாரெல்லாம் சொல்லலாம்?
எனக்கு தெரிஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூப்பராக இருக்க போகிற வருடம் இருக்க போகிறவங்க யாருன்னா மேச ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, விருச்சிகம், தனுசு இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதே போல் ஓரளவு மீடியமாக இருக்கிறவங்க மிதுனம், கன்னி இவங்கெல்லாம் வந்து ஒரு ஓரளவு தப்பிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையாக இருக்கும். ஆனால் அது அதே சமயம் மீனம் ஒரு மீனமும் ஓகே. ரொம்ப அடி வாங்க போகிறவங்க மகர ராசி, துலாம் ராசி வந்து அடி வாங்குவாங்க அப்படிங்கிறது இருக்குது. மகரம், துலாம் அடி வாங்குவாங்க. அதே மாதிரி ரிஷபமும் கொஞ்சம் அடி வாங்குற தன்மையாக இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் உயர் அதிகாரிகள்ட்டும் எல்லார்கிட்டையும் போட்டி போடுற தன்மையாகவே இந்த மகரம், துலாம் இதெல்லாம் இருக்குது. தொழிலாளர் தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. சிறு தொழிலாளர்கள் இவங்கெல்லாம் கொஞ்சம் வர போராடுற தன்மையாக இருக்கும்.
ம்.
அதனால இவங்கெல்லாம் இந்த துலா ராசி, ரிஷப ராசி, மகர ராசி இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பணம் சார்ந்த விஷயத்திலும் சரி, தொழில் சார்ந்த விஷயத்திலும் சரி, உறவு நிலையிலும் சரி, இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. ரொம்ப நல்லா இருக்கிறது வந்து எனக்கு என்னென்னா சிம்மராசி நல்லா இருக்கும், விருச்சிகம் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேசம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மூணு ராசிகள் நல்லா இருக்கும். அடுத்தபடியாக தனுசு, மிதுனம், கன்னி, கும்பம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். மீதி வந்து ரொம்ப அடி வாங்குறது மகரமும் இது ரிஷபம், துலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
நமக்கு இதெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி. பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குமா? இந்த ஷேர் மார்க்கெட்ல நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால பாதிப்புகள் உண்டாக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல பாசிட்டிவா மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஷேர் மார்க்கெட்டிங் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், நல்லா உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நிறைய பணம் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டிங்னால நிறைய பேர் பணம் வந்து வசதி வாய்ந்தவர்களாக மாறுவாங்க.
ம்.
அதனால் ஷேர் மார்க்கெட்டிங் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப சிறந்த ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, பொருளாதார வளர்ச்சியில் ஒரு பெரிய மாற்றம் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் ஷேர் மார்க்கெட்டிங் வந்து முக்கிய பங்காக இருக்குது.
ம். நேயர்களுக்காக ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.